உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகைக்காலம் இரண்டாம் வாரம் செவ்வாய். எசாயா நாற்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து இயல்கள் இஸ்ராயலுக்கு ஆறுதல் மொழிகள் என்ற தலைப்புடையன. பாபிலோனின் தலையின் முடிவிலே கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழு எசாயாவின் சீடர் ஒருவரால் இரண்டாம் எசாயா என இவர் அழைக்கப்படுகிறார் எழுதப்பட்டது என்பது ஆராய்ச்சியாளர் முடிவு. ஆறுதல் தருபவர் ஆண்டவர், ஆறுதல் தருபவர் ஆண்டவர். விண்ணகத்திலிருந்து இறைவன் ஏசாயாவை அழைத்து, விண்ணகத்திலிருந்து இறைவன் ஏசாயாவை அழைத்து பாபிலோனின் அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ராயலுக்கு ஆறுதலும் தேற்றுதலும் கொடுக்க செய்கிறார். ஆறுதலும் தேற்றுதலும் கொடுக்க செய்கிறார். பாவங்களுக்காக அவர்கள் துன்பப்பட்ட போதிலும் இறைவன் அவர்களை மன்னித்து விட்டார். இறைவன் அவர்களை மன்னித்து விட்டார் என்று எசாயா கூறுகிறார். திருவருகைக்காலம் நமக்கும் பாவ அடிமைத்தள வீட்டிலிருந்து புறப்பட வேண்டிய காலமாகும். திருவருகைக்காலம் நமக்கும் பாவ அடிமைத்தள வீட்டிலிருந்து புறப்பட வேண்டிய காலமாகும். இறைச்சட்டம் ஐந்து ஆறு. இருளிலும் இறப்பின் பிடியிலும் லூக்கா ஒன்று எழுபத்தி எட்டு நாம் இருக்க வேண்டிய தேவை இல்லை, இருக்க கூடாது. விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. லூக்கா ஒன்று எழுபத்தி ஒன்பது என்பதை மனத்தில் இருத்தி அருள் வாழ்வு வாழ முயற்சி எடுப்போம். அதனோட கூட உடல் உள்ள நோய்களால் துன்பப்படுவோருக்கு துன்புறுவோருக்கு எசாயா போன்று நாமும் ஆறுதல் கூற முயற்சி எடுப்போம். அருள் வாழ்வுக்கு அடிப்படை, அருள் வாழ்வுக்கு அடிப்படை நம்மவர்களே நம் பாவங்களை களைதலாகும். அன்பற்ற பாலை நிலமாகிய நம் வாழ்வில் அன்பு சோலைகளை உண்டு பண்ணுவோம். அன்பு அற்ற நிலமாகிய நம் வாழ்வில் அன்பு சோழவனங்களை உண்டு பண்ணுவோம். பாவம் நிறைந்த பாழ்வெளியான நம் இருதயங்களை அருள் வாழ்க்கையால் செம்மைப்படுத்துவோம். பள்ளத்தாக்குகள், மலை குன்றுகள் ஒழுங்கற்ற நமது நடத்தையை சீர்படுத்துவோம். பள்ளத்தாக்குகள், மலை குன்றுகள் ஒழுங்கற்ற நமது நடத்தையை சீர்படுத்துவோம். கோணலானதும் கரடு முரடாமான கோணலானதும் கரடு முரடுமானதான நமது எண்ணங்கள், நமது சொற்கள், நமது செயல்கள் நல்ல வழியில் திருப்புவோம். இவ்வாறு திருவருகைக்காலம் நாம் இறைவன் பால் மனமாற்றம் கொள்ளும் காலமாக அமைதல் இன்றி அமையாதது. ஆறுதல் வார்த்தைகளை கேட்போம். ஆறுதல் வார்த்தைகளை கேட்போம். எவ்வாறு பாவம் களைந்து அருள் வாழ்வு வாழ துவங்கும் போது ஆண்டவருடைய அருள்கரத்தின் வல்லமை நம் பேல் நம்மேல் நம்பால் செயல்படும் என்பது உண்மை. இதோ உங்கள் கடவுள் என்ற ஆறுதல் வார்த்தைகளை, வலிமை தரும் வார்த்தைகளை நாம் கேட்போம். மந்தையை கண்ணும் கருத்துமாய் பேணி பாதுகாத்து வரும் நல்ல ஆயனாக, அநீதியின் மேலும் அக்கிரமத்தின் மேலும் வெற்றி கொண்டு வாகை சூடி வரும் அரசனாக அவர் என்றும் நம்மோடு இருப்பார். தக்க காலத்தில் உன் மன்றாட்டை கேட்டருள்வோம். தக்க காலத்தில் உன் மன்றாட்டை கேட்டருள்வோம். மீட்பின் நாளில் உனக்கு உதவி புரியும். ஏசாயா நாற்பத்தி ஆறு ஆறு ரெண்டு, இரண்டு கொரிந்தியர் ஆறு ரெண்டு என்கிறார் ஆண்டவர். இந்த ஏற்பின் காலத்தை தள்ளி விடுவோமா? தாழ்த்தி தக்க வைப்போமா? தூய ஆவியாரின் வல்லமையை ஏற்றுக்கொள். ஆம், தூய ஆவியாரின் மூவரு இறைவனாம் மூன்றாம் நபர் தூய ஆவியாரின் வல்லமையை ஏற்போம். யோவானின் போதனையை கேட்டு மனம் திரும்பினோர் பலர். யோவானின் போதனையை கேட்டு மனம் திரும்பினோர் பலர். யூதாவினர் அனைவரும் எருசலேம் நகரினர் யாவரும் அவரிடம் சென்றனர். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தனர். மார்க் ஒன்று ஐந்து. யோவான் இயேசுவை சுட்டி காட்டி யோவான் இயேசுவை சுட்டி காட்டி என்னை விட வலிமை மிக்கவர் என்கிறார். மார்க்கு ஒன்று ஏழில். அவரோ திரு நீரினால் திருமுழுக்கு கொடுத்தார். இவரோ இயேசுவோ தூய ஆவியாராலே திருமுழுக்கு கொடுத்தார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியாரிலே நமக்கு கிடைக்கிறது. இயேசுவினால் அவருடைய சொற்களில் நம்பிக்கை வைக்கும் நமக்கு இயேசு அளிக்கும் துணையாளரே இவ்வல்லமையாகும். இயேசு நமக்களிக்கும் துணையாளரே இந்த வல்லமையாகும். யோவான் பதினான்கு பதினாறு பதினேழு. அவர் நம்மோடு என்றும் இருப்பார். யோவான் பதினான்கு பதினாறு பதினேழு. நமக்கு எல்லாம் திருமுழுக்கு அளிப்பார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியாராலேயே திருமுழுக்கு அளிப்பார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியாரிலே நமக்கு கிடைக்கிறது. இயேசுவின் வல்லமை எங்கிருந்து கிடைக்கும்? தூய ஆவியாரிலே நமக்கு கிடைக்கிறது. நாம் செய்த தவற்றை உணர்த்துவார். யோவான் பதினாறு எட்டு. எனவே எனவே இந்த திருவருகை காலத்தில் தூய ஆவியார் மறுமுறையும் நம்மை தொட்டு நம் பாவ வழிகளை விட்டு வெளிவரவும் அருள் வாழ்வையும் அன்பு வாழ்வையும் கை கொண்டு வாழவும் உதவுமாறு தூய ஆவியாரிடம் ஜெபிப்போம். நற்செய்தி மத்தேயு இயல் பதினெட்டு இறை வாக்கியங்கள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. இஸ்ராயேல் இனம் ஒரு காலத்தில் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது நாடோடி இனமாகும். இஸ்ராயேல் இனம் ஒரு காலத்தில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த நாடோடி வாழ்க்கை வாழும் இனமாகும். தொடக்க நூல் நாற்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு முப்பது. அதன் தலைவர்கள் சிலர் அதன் தலைவர்கள் சிலர் மேய்ப்பர்களாகவே இருந்தனர். மோசே விடுதலை பயணம் மூன்று பதினேழு, தாவீது ஒன்று சாமுவேல் பதினாறு பதினொன்று, ஆமோஸ் ஒன்று ஒன்று போன்றோர் இதற்கு சான்றுகள். எனவே இம்மக்களின் அன்றாட வாழ்வில் இடம்பெற்ற ஆட்டு மந்தையின் உவமை வழியாக அரிய போதனையை நமது ஆண்டவர் அளிக்கின்றார் இன்றைய நற்செய்தியிலே. ஆண்டவரின் அளப்பரிய அன்பு. ஆடு வழி தவறி செல்வதும் இடையர்கள் அதை தேடி அலைவதும் அது எங்காவது மலை பிளவில் சிக்கி இருந்தால் இறங்கி சென்று அதை தோளில் சுமந்து வருவதும் அவர்கள் வாழ்வில் இடம்பெறும் நிகழ்ச்சிகள். காணாமல் போன ஆட்டை தேடி செல்லும் ஆயரின் அன்பை, காணாமல் போன ஆட்டை தேடி செல்லும் ஆயரின் அன்பை அவர் ஒவ்வொரு ஆட்டின் மீது கொண்டுள்ள தனி அன்பு, இண்டிவிஜுவல் லவ், தேடும் அன்பு, சர்ச்சிங் லவ், பொறுமையான அன்பு, பேஷன் லவ், மகிழ்ந்திடும் அன்பு, ஜாய்ஃபுல் லவ், பாதுகாப்பான அன்பு, ப்ரொடெக்டட் லவ் என்று பல கோணங்களில் காணலாம். தன்னை விட்டு விலகிச் செல்லும் ஒவ்வொரு ஆன்மாவின் மீதும் இறைவன் காட்டும் அன்பையும் தனி அன்பு, பொறுமையான அன்பு, தேடும் அன்பு, மகிழும் அன்பு, பாதுகாக்கும் அன்பு என்ற பல்வேறு வகைகளில் இவற்றை உற்று நோக்கி பகுத்துணர வேண்டும்.
எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு, எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார் என்று தேவாரம் பாடுகிறது. இதே உலகில் நான் மட்டும்தான் உள்ளது போல் ஏனைய நீதிமான்களை பற்றி கவலைப்படாது பாவியாகிய என்னை தேடிய அலையும் அன்பு தெய்வம் நமது ஆண்டவர். இந்த உலகில் நான் மட்டும்தான் உள்ளது போல் ஏனைய நீதிமான்களை பற்றி கவலைப்படாது பாவியாகிய என்னை தேடி அலையும் அன்பு தெய்வம் நமது ஆண்டவர். இறைவன் தனி அன்பை, அவரது இரக்க பெருக்கத்தை நான் உணர்கின்றேனா? ஆண்டவர் தேடி வந்த தெய்வம்பா, ஆண்டவர் தேடி வந்த தெய்வம்பா. இறைவன் அன்பு செய்வதற்காக, சினம் கொள்வதாக, வருந்துவதாக விவிலிய நூலில் வாசிக்கிறோம். இவை அனைத்தும் இறைவன் ஓரளவு இவை அனைத்தும் இறைவனை ஓரளவு புரிந்து கொள்ள மனித முறையிலே மனிதர் அளித்த விளக்கங்கள், ஆந்திரப்போமார்பிசம். இத்தகைய வருணைகளிலும் கடவுள் மகிழ்ச்சி அடைவதாக வர்ணிக்கும் பகுதிகள் குறைவு. தொடக்க நூல் படைப்பு நிகழ்ச்சி. அதிலும் தன்னை வேண்டாமென நிராகரித்து சென்ற ஆன்மாவை தேடி அலைந்து கண்டு மகிழும் உருவகத்தை இயேசுதான் நமக்கு எடுத்துரைத்தார். லூக்கா பதினைந்து ஒன்று பத்து. இம்மகிழ்ச்சிக்கு காரணம் மனிதரது மாண்பை படைப்பு கடவுள் அறிந்திருந்ததே ஆகும். மனிதரை மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்று சிறியவர் ஆக்கினீர். திருப்பாடல் எட்டு நான்கு ஆறு. படைப்பை விட மீட்பின் விலையையும் பரம தந்தை அறிந்திருந்தார். தந்தை இவ்வுலகையும் எவ்வளவு அன்பு செய்தார் என்ற வரிகள் இறையன்பின் எல்லைகளை காட்டுகின்றன. யோவான் மூன்று பதினாறு. ஒவ்வொரு ஆன்மாவும் வெள்ளி பொன்னால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆன்மாவும் வெள்ளி பொன்னால், தங்கத்தால், வைரத்தால், வைடூரியத்தால், மாணிக்கத்தால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்டது. ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு என்கிறார் புனித பேதுரு. ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது ஏழு இருபத்தி மூணு. எனவே ஒவ்வொரு ஆன்மாவையும் ஒவ்வொரு மனித மாண்புமிக்க மனிதனையும் இழந்துவிட இறைவன் விரும்பவில்லை. அனைத்து மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்பது தந்தையின் விருப்பம். ஒன்று யோவான் இரண்டு ரெண்டு.
இந்த உண்மையை இன்னும் அழுத்தமாக இச்சிறுவரில் ஒருவர் கூட அழிவுறுவது, இந்த சிறுவரில் ஒருவர் கூட அழிவுறுவது வானகத்தில் உள்ள உங்க தந்தையின் விருப்பம் அன்று என்கிறார். இறைவன் முன் ஒவ்வொரு ஆன்மாவும் விலை மதிப்பற்ற ஓர் ஆள். திருவருகை காலம் திருவருகை காலம் வழி தவறிய சமுதாயத்தை இறைவன் தேடி வரும் காலம். நாம் ஒவ்வொருவரும் வழி தவறிய ஆடுகள். நமது நல்ல மேய்ப்பரிடம் திரும்பி செல்வோம். ஆண்டவர் இயேசு இந்நாளில் நம்மை நிறைவாக அவரின் அருள் வளம் பொரிந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.